அதற்கடுத்து முத்து ஜீவானந்தம் ரெடியாக. ஓசூர் மணிமேகலை அவர்கள் ஏறக்குறைய ஒரு ஐநூறு தன்முனைகளுக்கு மேல் எழுதியவர். கடல் என்ன பேர், நூல் பேர்? ஆ, கையின் கடல் என்கின்ற தன்முனை கவிதை நூலை அற்புதமாக படைத்திருக்கிறார். அங்கோர்வாட் தமிழ்ச்சங்கத்திலும் அங்கே நடந்த பன்னாட்டு கவியரங்கத்திலே கலந்து கொண்டு நூல்களை வெளியிடுகின்ற ஒரு நல்ல பாக்கியம், மிக மிக சிறந்த பாக்கியம் பெற்றவர். கரை தாண்டும் அலைகள் என்கின்ற தன்முனை நூலுக்கு சொந்தக்காரர். வாருங்கள்.
நன்றி ஐயா. தவறாக சொல்லிவிட்டேன். நீங்கள் தன்முனையை சுருக்கி ஒரு ஹைக்கூ போல எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். அதனால ஹைக்கூ கவிதையோட தலைப்பை நான் தெரியாம சொல்லிட்டேன். கரை தாண்டும் அலைகள்ல ஐயாவோட பேத்தி எல்லாம் எனக்கு வாழ்த்து நிறைய அனுப்பியிருக்கிறாங்க. நன்றி ஐயா. ஆ, ஒரு கவிதை முடிஞ்சிருச்சு. ஐயோ, பகுத்தறிவு சிந்தனைகள். தமிழே உயர்வாம், இது தமிழ் வாழ் அன்னைக்கு. தமிழே உயர்வாம், தமிழே திறனாம், தமிழை போற்றி திறனில் உயர்வோம். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஆளுமை தலைமை கவிச்சுடர் ஐயாவிற்கு அகவணக்கம். ஆன்றோர் அவைக்கு அன்பு வணக்கம். ரெண்டு முடியல, இப்பதான் ஆரம்பிக்கிறேன். நானு அஞ்சு எழுதிட்டு வந்தேன். அதுல இப்ப ரெண்டை செலக்ட் பண்றது எனக்கு பெரிய கஷ்டமா இருக்கு. சரி இருக்கட்டும், அவருக்கு கட்டுப்படணும், ஆசிரியருக்கு கட்டுப்பட்டு தானே ஆகணும். சிந்தனை பூக்கும் தோட்டம், சிந்தனை பூக்கும் தோட்டம், சீரிய நட்பு கூட்டம், அந்தமில் அறிவை கூட்டும், அந்தமில் அறிவை கூட்டும் அரும்பெரும் நூலகம் என்போம், அரும்பெரும் நூலகம் என்போம். நான் தே-, தேர்ந்தெடுத்து வாசிக்கிறேன், உங்ககிட்ட அஞ்சு இருக்கு. பூனை சென்றது குறுக்கே, பூனை சென்றது குறுக்கே, புலம்பி தவித்தார் பெரியவர். பூனை சென்றது குறுக்கே, புலம்பி தவித்தார் பெரியவர். ஏன் அதன் பாதையை மறித்தீர், ஏன் அதன் பாதையை மறித்தீர்? அறிவுடன் கேட்டான் சிறுவன், அறிவுடன் கேட்டான் சிறுவன். தலைமைக்கும் அவைக்கும் நன்றியுடன் நல்வணக்கம். சிறு கோரிக்கை, அடுத்த முறை எங்களை ஐந்தாவது வாசிக்க வையுங்கள் ஐயா. மிக ப-, பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. எனக்கும் நீண்ட நேரம் நடத்தணும் தான். குறைந்தது ஐந்தாவது படித்தாதான் அதில் ஒரு இரண்டு மூன்றுக்கு உங்களுடைய கைத்தட்டல்களை நாங்கள் பெற முடியும். ஆனால் இப்பொழுது இரண்டு படிக்கும்போது இரண்டுக்குமே அனைவரும் சிறப்பாக கைது தட்டுகிறீர்கள். உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். நேற்று வெற்றி பேரணி பட்ட பாடு எனக்கு தெரியும்.
அவரை அமரச் செய்து உடனே கீழே அமர்ந்து மறுபடியும் மேலே கூப்பிட்டு அவருடைய கவியரங்கத்தை முடிக்கும் பாடு பெரும்பாடாக இருந்தது. நேரம் தான் முக்கியம். காலம் நேரம் நமக்கு ஒத்துழைக்க வேண்டும். காலம் கருதி இடத்தால் செய்ய வேண்டும் என்பதுதான். ஐயா அவர்கள் வந்து இரண்டு கவிதைக்கு மேல் வேண்டாம் என்று சொல்லி ஆணித்தரமாக சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஒரு மணி பதினைந்து நிமிடத்துக்கெல்லாம் முடிக்க வேண்டும். அடுத்து பட்டமளிப்பு விழா எல்லாமே இருக்கிறது. அதனால் கவிஞர்கள் எங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் எதுவும் சொல்ல வேணாம். நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கவிதை ரெண்டு மட்டும் படிச்சிருங்க.